பொன்னி சீரியலுக்கு எபிசோடில் சக்தி வந்து பொன்னிக்கு ஜடை பின்னி விடுறாங்க. அப்போ உனக்கு லூஸ் ஹேர் தான் பொன்னி அழகாக இருக்குது, அந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸில் போட்டிருந்தல்ல அந்த ஹேர் உனக்கு அழகாக இருந்துச்சு, எப்போ பார்த்தாலும் எண்ணெய் தேய்ச்சி இப்படி ஜடை பின்னிட்டு இருக்கியே, அது நல்லாவே இல்லை, நீ அப்படி லூஸ் ஹேரில் இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பொன்னி சொல்கிறாங்க, அது வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் சாரீக்கு வீட்டில் இருக்கும்போது இதுவே போதும் சக்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரீலாம் கட்டி விடுறாங்க. அடுத்த சீனில் பொன்னி வந்து சாமிக்கிட்ட போய் வேண்டுறாங்க, சக்தி இதே மாதிரி என் கூட எப்போவுமே பிரியமாக இருக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல மாதிரி வாழ்க்கையை தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போ பொன்னி வந்து நானே சாப்பிட்டுக்கிடுதேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சக்தி சொல்கிறாங்க, இந்த கையை வச்சுட்டு நீ எப்படி சாப்பிடுவ, நானே ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லி ஊட்டி விடும்போது சக்தியோட கை வந்து சுற்றுது. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, நானே ஸ்பூனில் சாப்பிட்டுடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. ஆனால் சாப்பிட முடியலை. அதுக்கப்புறம் நைட்டு வந்து காலைல எண்ணெய்லாம் போட்டு விடுறாங்க. அப்போ நாளைக்கு இது சரியாயிரும் சக்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியாக தொட்டு நான் ஆயில் போட்டு விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சக்தி பாசமாக பேசுகிறாரு. இதோட இந்த எபிசோடு முடியுது.